இங்கிலாந்தில் குடியேறுபவர்களுக்கு இன்று முதல் புதிய விசா விதிமுறைகள் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளன.
புதிய விதிகளின்படி தொழிலாளர்களுக்கு வழங்கப்படும் விசாவுக்கு கடும் கட்டுப்பாடு விதிக்கப்பட்டுள்ளது. நோயாளிகள், ஊனமுற்றோரை கவனித்துக் கொள்ள அனுமதிக்கப்படும் பணியாளர்களுக்கான விசா நிறுத்தப்படவுள்ளது. வெளிநாட்டு மாணவர் சேர்க்கையில் பல்கலைக்கழகங்களும் கடுமையான விதிகளை எதிர்கொள்ள நேரிடும். பட்டப்படிப்பிற்கு பிந்தைய முதுநிலை படிப்புகளுக்கான காலம் குறைக்கப்படும் என்றும் கூறப்பட்டுள்ளது. இந்நிலையில் வெளிநாட்டு பணியாளர் நிரந்தர குடியுரிமைக்கான கால அவகாசத்தை ஐந்து ஆண்டுகளிலிருந்து பத்து ஆண்டுகளாக நீடிக்க முன்மொழியப்பட்டுள்ளது. பணி விசா வைத்திருப்பவர் குடும்ப உறுப்பினர்களுக்கு ஆண்டு இறுதிக்குள் ஆங்கில மொழி தகுதியை கடுமையாக்க உள்துறை அமைச்சு திட்டமிட்டுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளது.
இந்தோனேஷியாவின் வடக்கு சுலவேசி கடற்கரையில் கிரிகோரியஸ் பார்சிலோனா சொகுசு கப்பலில் திடீர் தீ விபத்து. இத்தீ விபத்தில் ஐநூற்று எழுபத்தி ஐந்து பயணிகள் மீட்கப்பட்டுள்ளதுடன் விபத்தில் ஐந்து பேர் பலியானதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள W W W dot Eye Tamil news dot com மற்றும் ஐ தமிழ் டாட் சிஏ என்ற இணையதளத்திற்குள் பிரவேசியுங்கள். வணக்கம்.